கிராக்கு இந்த படத்தோட பேரு கிராக்கு. இந்த படத்தோட ஹீரோ வந்து அவர் மட்டும் கிராக் இல்ல, நானும் கிராக் தான். இந்த படம் பார்த்துட்டு வரவங்க எல்லாருமே கிராக் தான். படத்தோட ஹீரோ ஆதித்யா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு இருக்கிறேன். ஆதித்யா தத் ஏற்கனவே நம்ம தளபதி கூட அவர் கூட நடிச்சவரு. அதுக்கப்புறம் நம்ம அஞ்சான் படத்துல சூர்யா சாரோட ஃப்ரெண்டா வருவாரு, அவர் தான் கிராக்கு. உண்மையிலே சொல்றேன், நம்ம துப்பாக்கியில கூட நடிச்சிருப்பாரு, வில்லனா நடிச்சிருப்பாரு, பாத்திருப்பீங்க. உண்மையிலே சொல்றேன், இந்த படம் ஹிந்தி படம் இன்னைக்கு உலகமெங்கும் ரிலீஸ் ஆகி சூப்பரா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலையும் நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் மறுபடியும் இந்த ஷோவை பார்க்க வந்திருக்கேன்னாக்கா, அதுல அந்த படத்துல அந்த ஹீரோ மவன சிக்ஸ் பேக் வச்சுன்னு சும்மா பழனி படிக்கட்டு மாதிரி பட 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 படன்னு இருக்காரு. இது கூட பரவாயில்ல, பொண்ணு தெரியும் எமி ஜாக்சன். நான் பொதுவாவே எந்த பெண்ணையும் நான் கட்டி பிடிக்க மாட்டேன்பா, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும், சரியா? அதுவும் இல்லாம இந்த பொண்ணு வந்து வெள்ளைக்கார பொண்ணா இருந்தாலும் எமி ஜாக்சனா இருந்தாலும் காரணம் என்னன்னா, இப்ப த்ரிஷாவோட பிரச்சனைகள் பல மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால எப்பவுமே பெண்கள் நாட்டின் கண்கள், சரிங்களா? இந்த படம், இந்த கிராக் படத்தை பாருங்க. படம் பார்க்கும்போது இங்கிலீஷ் படம் பாக்குற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு படம் வந்து சூப்பரா இருக்கு. என்னது பாரத் மாதா கி ஜேவா? இது அந்த ஹிந்தி படம் இல்லப்பா. அதே எதுவும் பிரச்சனை இல்ல, மாத்தி விட்டாதீங்கப்பா. பாரத் மாதா கி ஜே இல்ல, இது வந்து ஹிந்தி படம். இது கிராக் படம் பேரு. வெந்து தணிந்தது காடு, கிராக்குக்கு வணக்கத்தை போடு போடு. இந்த கிராக் படத்தை பாருங்க, எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. இன்னைக்கு நிறைய மால்ல ஓடிட்டு இருக்கு. நம்ம we entertain தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா. படம் சூப்பரா இருக்கு. முக்கியமா இந்த ஹீரோக்காக பாக்கலாம்பா. உண்மையிலேயே பயங்கரமான கிராக்கா தான் பாருங்க. கிராக்னா உங்களுக்கு தெரியும்ல, அந்த கிராக் தான், சரியா? அதனால ஒரு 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 கிறுக்குத்தனமா எதனா பண்ணுவாங்கல்ல, கிறுக்குத்தனம்னு உடனே கூல் சுரேஷ் தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். அந்த கிராக்ல மேரே கியா போல்தே தும் மாலுமே. இந்த படத்தை தம்பி சொல்றான் பாருங்க, ஏக் தோ தீன், ஏக் தோ தீன் படத்தை பாருங்க. அச்சா அச்சா பகுத் அச்சா, ரெண்டு தனிந்தது காடு, கிராக்குக்கு வணக்கத்தை போடு.
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த ஹிந்தி படத்துல ஃபுல்லா ஃபாரின்ல தான் எடுத்திருக்காங்க. அந்த ஹீரோவோட உடம்ப பார்க்கும்போது எமி ஜாக்சனை சொல்லலப்பா, ஹீரோவை சொன்ன எல்லாமே தப்பு தப்பா போட்டுருங்க. இந்த படத்தோட ஹீரோக்கு உடம்புல ஃபுல்லா படிக்கட்டு எல்லாம் பட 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 படன்னு இருக்கு. இந்த படம் பார்த்தோன்னா எல்லாருமே ஜிம்முக்கு போவீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே பயங்கரமான கிறுக்குத்தனமான ஹீரோவா பார்த்தா இருக்காரு. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, சரிங்களா? Thank you, thank you, thank you. அதே மாதிரி இப்ப இந்த த்ரிஷா பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே சொல்றேன், த்ரிஷா படத்திற்கு நான் மட்டும் இல்ல, இந்த கிராக் படமும் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா த்ரிஷா அவங்க வந்து ஏதோ இன்னைக்கு ஒரு அரசியல் புரசான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு உண்மையெல்லாம் இருக்காது. சினிமா நடிகைனாக்கா உங்களுக்கு வந்து அவ்வளவு கேவலமா போச்சா? நீங்க வாழ்க்கை வந்தது எல்லாமே பேசுவீங்களா? இருக்கா இல்லையா? புரியுதுங்களா? நீங்களும் ஒரு தாய்க்கு தானங்க பிறந்திருக்கீங்க. உங்க கூட பிறந்தவங்களும் அக்கா தங்கச்சிங்க தானங்க. இந்த எமி ஜாக்சன் ஒரு பொண்ணு தானங்க. எதுக்காக தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்களை பத்தி எல்லாம் அதனால இனிமேட்டு தயவு செஞ்சு எந்த பெண்ணையுமே, அது திரிஷா மட்டும் இல்ல, எந்த தங்கச்சியா இருந்தாலும் சரி, எந்த தாய்மார்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அவதூறுகளாக எதுவும் பேசாதீங்க, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து தாய்மொழின்னு தான் சொல்றோம், தமிழ்நாடுன்னு சொல்றோமா, தாய் நாடுன்னு சொல்றோம். அந்த மாதிரி thank you, thank you. அந்த மாதிரி எப்பவுமே பெண்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் உள்ள நாடு தான் நம்ம தாய்நாடு தமிழ்நாடு, புரியுதுங்களா? அதனால தயவு செஞ்சு எந்த ஒரு பெண்ணையும் தவறாக பேசாதீங்க. அது திரிஷா மட்டும் இல்ல, எந்த தங்கச்சியா இருந்தாலும் சரி, இவங்க ஒய்ஃபா இருந்தாலும் சரி, இந்த தங்கச்சியா இருந்தாலும் சரி, அந்த பெரியம்மாவா இருந்தாலும் சரி, அந்த ஆயாவா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு யாரையுமே இழிவுபடுத்தி பேசாதீங்க, சரிங்களா? உங்களோட ஏதோ சுயநலத்துக்காக ஏதோ ஒன்று சொல்லி விட்டு போறீங்க, அது வந்து மிகப்பெரிய தவறு. ஆமா, இன்னைக்கு வந்து தமிழ்நாடே இன்னைக்கு வந்து தாய்மார்களை நம்பிதான் இருக்கு. ஓட்டு கேட்கும் போது கூட பாத்தீங்கன்னாக்கா தாய்மார்களோட காலில் விழுந்துதான் ஓட்டு கேட்பாங்க, பாத்திருக்கீங்கல்ல? அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து பெண்களை வந்து இழிவாக பேசாதீங்க, சரிங்களா? படத்தை பாருங்க. இவர் வந்து கத்தி இருவா இருவா சொல்லுவான் சொல்லுவான் இருவா ஆனா இருவா சொல்றேன் கேளுவா. அதாவது விஜய் சார் வந்து இப்ப கட்சி தொடங்கிட்டாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் திரு விஜய் சார் வந்து ஏற்கனவே கத்தி படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட வில்லன் தான் இவரு.
அந்த அந்த வில்லன் தான். அதான் துப்பாக்கி, அந்த அந்த படத்துல வில்லனா நடிச்சாரு. அதனால இவரு யாருக்கு ஓட்டு போடுறாரோ அநேகமா விஜய் சாருக்கு தான் போடுவாரு இல்லையா? ஏன்னா விஜய் சாரோட படத்தை அந்த துப்பாக்கி படத்துல வில்லனா நடிச்சவரு. இவர் யாருக்கு ஓட்டு போடுறாரோ அவருக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். இப்போதைக்கு நான் கிராக்குக்கு தான் ஓட்டு போடுவேன், சரியா? விஜய் சாருக்காக இவரு இந்த கிராக் படத்துல நடித்த ஹீரோ மும்பையில இருந்து தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகி அவரோட ஓட்டையும் டிரான்ஸ்பர் பண்ணி விஜய் சாருக்கு ஓட்டு போடுவாரு. சரிங்களா? படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you.
Sir, இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து த்ரிஷா பத்தி தப்பா பேசிட்டு,
என்ன என்ன என்னமா?
அதாவது அரசியல்வாதி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் த்ரிஷா வந்து தப்பா பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கும்போது நான் எந்த நடிகையும் குறிப்பிட்டு பேசலன்னு சொல்லியிருக்காங்க. சோ யார் வேணாலும் பெண்களை தப்பா பேசிட்டு அடுத்து மன்னிப்பு கேட்டுட்டு அது சரி சமாதானமாயிருமா?
அதாம்மா, அது தவறுதாம்மா. ஒருவேளை அவர் டங்கு ஸ்லிப் ஆகி சொல்லிட்டாரா இல்ல வேற எதுவும் சுயநலவு இல்லாம சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. அதனால யாராக இருந்தாலும் அவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு அவர் அரசியல்வாதியா இருக்கு, அவரை பத்தி பேசுறோம். நம்ம ரோட்ல போகும்போதே எல்லாருமே அந்த மாதிரிலாம் பேசுறோம் இல்லையா? இப்ப நம்ம டிராபிக்ல நிக்கும் போது ஏதோ ஒரு பொண்ணு குறுக்க போனாலோ இல்ல ஏதோ ஒரு இது நடந்தா உடனே திட்டம் இல்லையா? யாரா இருந்தாலுமே திட்டம். அப்படிலாம் திட்டக்கூடாது. ஏன்னா பெண்கள் இல்லாம இன்னைக்கு எந்த நாடுமே இல்ல. இன்னைக்கு பெண்கள் தான் வந்து உலகத்திலேயே தலை சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, எப்பவுமே எப்பவுமே திரிஷா அவர்கள் சிங்க பெண்ணு, தங்க பெண்ணு. கிராக் படத்துல நடித்த எமி ஜாக்சனும் சிங்க பெண்ணு தான். புரியுதா? என்ன ஒண்ணு வெளிநாடா இருக்கிறாங்க, அதனால எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும். Okay, thank you, thank you.
பொதுநல வழக்கு தொடர் இல்லையா?
என்ன என்னவா?
இப்ப அரசியல்வாதிங்கிறதுனாலதான் நம்ம பொதுநல வழக்கோ இல்ல மகளிர் ஆணையத்துல இருந்தோ வந்து எதுவுமே பேசல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல அப்படிலாம் இல்லம்மா, இனிமேட்டு வழக்கு தொடருவாங்க. ஒருவேளை அவர்
போடுவாரு,
ஒருவேளை இருவா ஒருவேளை மகளிர் ஆணையம் நல்லா தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலாம், சரிங்களா?
இல்லைன்னா வடப்பை ஏட்டுள்ள குச்சில கேஸ் போடுவாரு.
ஏன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம டக்குன்னு எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால நடக்கும். வெந்து தணிந்தது காடு.
கோலிவுட்டுக்கு போறாரு.
என்னவா?
கோலிவுட்ல இருந்து இப்ப ஏன் பாலிவுட் போறாரு?
அதுதான்ப்பா சொல்றேன். இன்னைக்கு வந்து கூல் சுரேஷ் வந்து உலகம் ஃபுல்லா இருக்கிறாரு, புரியுதுங்களா? இந்த ஹீரோ கிராக் படத்தோட ஹீரோ என்கிட்ட கேட்டாரு, சார் நீங்க வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் பண்ணுவீங்களா, ஹிந்தி படத்துக்கெல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னாரு. அதனால அவர் சொன்னதுனால மேரா போல்கே ஏ மேரா கமல தான்.
படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
கூல் சுரேஷோட ஜாக்கி ஷ்ராஃப் படத்துல புக் ஆகிறாரு.
என்னப்பா, உங்களுக்கு தான்ப்பா கல்யாணம். Thank you, thank you, thank you, thank you.